ஏற்கனவே நீங்களும் கூட்டணியில் இருந்திருக்கீங்க, திமுகவோட கூட்டணி இருக்கும்போது நீங்களும் கூட்டணியில் இருந்திருக்கீங்க. அவங்க அப்போ உங்களுக்கு மேல சந்தேகம் வரல. விஜய் வராருன்னு உடனே உங்களோட இருப்புக்கு வந்து பிரச்சனையாகுங்க உடனே சந்தேகம் வருதான்ற கேள்வி வருது இல்ல?
திமுக மேல ஏன் சந்தேகம் வரலன்னா, பிஜேபி அழிக்க நினைக்கிற கட்சிகள் ரெண்டு, ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக.
சரி,
திமுக மீது வந்து மிகப்பெரிய போர் தொடுத்துட்டே இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய காலச்சூழல்ல வந்து திமுகவை வந்து ஒழிக்க முடியாது, அழிக்க முடியாது என்ற நிலையில அண்ணா திமுகவை வந்து காலி செய்யற வேலையை தான் பிஜேபி பண்ணின்னு இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் ஒரு நரேட்டிவா இருக்குங்கிறதா நீங்க என்னுடைய நான் சொல்ல.
முடியல. நடைமுறை தானே, நரேட்டிவ் இல்லையே. நடைமுறை வந்து போன நாடாளுமன்ற
ஏன்னா திமுக இல்ல திமுகவோட நிகழ்ச்சிகள்ல பாஜக சார்ந்த யாருமே வரலையா சமீபத்துல?
அது அரசியல் ரீதியா வரல, அரசு ரீதியா வராங்க. அது எங்க நாங்க கூட கூப்பிடுவோம், பிரச்சனை. நாங்க கூட எங்க தலைவர் கூட சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரா அங்க போறோம், அமித்ஷாவை பாக்குறோம், மோடியை பாக்குறோம், அதெல்லாம் எங்க பிரச்சனை இல்லையே.
இல்ல ராகுல் காந்தி வரலையே, உங்க நட்பு சக்தி ஆச்சு, அவங்க வரலையே.
வரக்கூடிய சூழல் இருந்தா வருவாங்க, இல்ல வாய்ப்பு இருந்தா வரல.
இந்த சூழலை உருவாக்குறது யாருன்னு தான் கேட்கிறேன் நான்.
எங்க மிகப்பெரிய ஒரு பொது கட்சியை வந்து இப்ப சாதி கட்சியா மாத்திருக்காங்க. இப்ப அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறவர் கட்சி, கள்ளர் கட்சி, நீங்க வந்து கவுண்டர் கட்சி, இப்படி வந்து மாறி அதிமுகவை வந்து ஒரு அந்த ஜெயலலிதா அம்மையாரும் சரி, எம்ஜிஆரும் சரி, அந்த கட்சின்னு சொன்னா யாரும் சாதி கட்சின்னு சொன்னது கிடையாது.
இப்ப யார் புதுசா வந்தாலும் அவங்கள மேல பாஜக சாயத்துல அப்படியே தெளிக்க வேண்டிய தேவை இருக்கா உங்களுக்கு?
இல்ல யாரும் புதுசா நாங்க வந்தவங்க
கமல்ஹாசன் மேல நீங்க சொன்னீங்கல்ல குற்றச்சாட்டு கடந்த காலத்துல, நீங்க உங்க கூட வந்துட்டாலும் அவர் புனிதமாயிட்டாரா?
இல்ல. கமலஹாசன் அப்படி இல்லை, இல்ல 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 அப்படியெல்லாம் கிடையாது.
இந்த வாஷிங் மிஷின் வேலையை பாக்குறாங்கன்னு கேள்வி வருது இல்ல?
யார் வந்தாலும் அவங்கள வந்து சந்தேகமா பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க அரசியல் நடவடிக்கை தான் வந்து சந்தேகத்துக்குரியது.
இல்லாத ஒரு விஷயத்த அரசு மேல பழி சுமத்தி அதை ஒரு பிரச்சாரம் பண்றாருன்னா நீங்க சொல்ற விஷயம் நியாயமா இருக்கு. கஸ்டடியில் எடுத்து இந்த ஆட்சியில நடக்கவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? எதை எதிர்த்து அவர் பேசுறீங்க?
எல்லாமே நடந்தாலும் அது நடக்கிறதுக்கு எதிராக நாங்க இருக்கிறோம். இப்ப இவர் வந்து அஜித்குமார் படுகொலைக்கு வந்து நேரடியா போனவர் வந்து கவின் கொலைக்கு வந்து போல, அதுல ஒரு பெரிய இது இருக்கு.
அவங்க நிர்வாகிகள் போதான் செஞ்சாங்க, நிர்வாகிகள் அங்க போதான் செஞ்சாங்க, அவங்க பேசிட்டு தான் இருந்தாங்க.
போனாலும் இவர் நேரடியா போனார்ல.
அப்ப திருமாவளவன் அப்ப எல்லா பிரச்சனையும் திருமாவளவன் நேரில் போய் நிக்கிறாருன்னு சொல்லலாமா?
இல்லைங்க, 99.9% நாங்க போறோம். போகாத பிரச்சனையா இருந்தா சொல்லுங்க, நாங்க போறோம்.
ஒரு சாதாரண கோர்ட்டுக்கு வெளியே நடந்த பிரச்சனை கூட திரும்ப இறங்கி வந்தாரா பிரச்சனை முடிஞ்சு எல்லா பத்திரிகைகளும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, ஒரு கட்சி தலைவர்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர் இளஞ்சேகுவர் அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். தோழர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ச்சியாக திருமாவளவன் மீதான விமர்சனங்கள்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் விமர்சனங்களாக தான் வந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. சமீப காலமாக திருமாவளவன் வந்து பேச்சில் தடுமாற்றம் இருக்கு. விஜய்க்கு வருகைக்கு பின்னாடி திருமாவளவன் தடுமாறுறாரு, நேற்று ஒன்று பேசுறாரு இன்னைக்கு ஒன்று பேசுறாருன்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்றாங்க. ஏன்னா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் இன்னும் கைது செய்யப்படவே இல்லை, திமுகவுக்கும் டிவிகேக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்ற மாதிரி ஒரு கேட்டுட்டு அடுத்தது அவர் கேட்கிறாரு, நான் கைது செய்யணும் எங்கேயும் சொல்லுன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லும்போது ஒரு சந்தேகம் வருது இயல்பாவே. இப்போ ஏன் இந்த திடீர் தடுமாற்றம் ஏங்கிற ஒரு கேள்வியை வந்து பொது வெளியில வைக்கிறாங்க தோழர், அது எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, எங்கள் தலைவர் வந்து இது போல் நீங்கள் கேட்குற கேள்வி மாதிரி இல்லை.
ம்
நேற்று ஒன்று பேசுறது இன்னைக்கு ஒன்று பேசுறதெல்லாம் இல்லை. 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கொள்கையை பேசினாரோ அந்த கொள்கை அடிப்படையில் தான் இன்று வரைக்கும் வந்து கட்சி நடத்தின்னு இருக்கிறார். இப்போ விஜயை வந்து ஏன் கைது செய்யல அப்படின்றத வந்து கைது செய்யணும்னு அவர் சொல்லலை. இது போல சந்தேகங்கள் இருக்கு, இது போல புஸ்ஸி ஆனந்தன் மீது வந்து நீங்க வந்து கேஸ் வந்து நீங்க ஃபைல் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா இவர் பேர்ல ஏன் நீங்க பண்ணலன்ற ஒரு கேள்வி எழுப்பினார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பேட்டியில் அவர் சொன்னார், இது விபத்து, ஒரு நெரிசல் விபத்து, இது நெரிசல் விபத்து என்று இது கடந்து போறது தான் வந்து நமக்கு சரியா இருக்கும், எல்லாரும் அதுல பாடம் கத்துக்கணும், யாருமே இது வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முதல்வர் கூட பெருந்தன்மையா சொந்த கட்சிக்காரன் வந்து சாகிறதுக்கு விரும்ப மாட்டாங்கன்னு தான் முதல்வரே கடந்து போயிட்டாரு. அதுக்கான நிவாரணத்தை, அதுக்கான நிவர்த்தி பண்றதுக்கான வேலைகள்ல போயின்னு இருக்கும்போது இது வந்து இந்த கேள்வி தான் அவர் கேட்டார். இப்ப நீங்க கேட்கிற மாதிரி குதர்க்கமான கேள்வி அவர் கேட்கல.
ம்
இது கடந்து போக வேண்டிய ஒரு விஷயத்த, பாடம் கத்துக்க வேண்டிய விஷயத்த ஏன் பெருசுப்படுத்துறீங்க? அப்படி பெருசுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தா காவல்துறையா வந்து புஸ்ஸி ஆனந்தன் மேல போட்ட வழக்கை இவர் மேல ஏன் போடலன்னு தான் கேட்டாரே தவிர,
இல்லை, தொடர்ச்சியா விஜய் குறிப்பிட்டு தான் அவர் எந்த மேடையில ஏறினாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை விஜயை மையப்படுத்தி அவர் பேசுறாரு. அந்த வீடியோக்கள் சமூக வலைதளம் வைரல் ஆகுது. ஏன் அப்படி விஜய் பேசித்தான் அவங்க அரசியல் வளர்க்கணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை இப்போ?
இல்ல விஜயே பேசி தான் வழங்கணுன்ற அவசியம் இல்லை. நாங்க ஏற்கனவே விஜய் வருகைக்கு முன்னாடியே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா 2 MP 4 MLA வந்து
எனக்கு இங்கதான் சந்தேகம் வருது. இவ்வளவு பெரிய கட்டமைப்புள்ள கட்சி ஏன் விஜயை பத்தி எல்லாம் பேசணும்? உங்க பார்வையில அவங்க ஒரு நேற்று பிறந்தவங்க தானே, அவங்க எதுக்கு பேசணும், என்ன தேவை?
இல்ல இருந்தாலும் அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய கொள்கை தெளிவில்லாமை, இல்ல அவங்க போற பயணம், அவங்க பிஜேபியோட ரகசியமாவோ நேரடியாவோ மறைமுகமாவோ இருக்கிறாங்களோ, அந்த ஆபத்தை தடுப்பதற்கு என்னுடைய கடமை தானே. அது தீப்பொறி சின்னதா இருந்தா பெருசா இருந்தா?
இப்ப இந்த அதாவது பாஜக இருக்கிறாங்க, RSS இருக்கிறாங்க, ஒரு சந்தேகத்தை பலரும் வைக்கிறாங்க, திமுக கூட்டணி கட்சிகள் பலரும் வைக்கிறாங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, கூட்டணி இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, 2 வருஷம் தான் ஆகுதுன்னு வச்சுங்களேன். கூட்டணி ஆல்ரெடி வச்ச திமுக மேல உங்களுக்கு அந்த சந்தேகம் வரல. ஏற்கனவே நீங்களும் கூட்டணியில் இருந்திருக்கீங்க, திமுகவோட கூட்டணி இருக்கும்போது நீங்களும் கூட்டணியில் இருந்திருக்கீங்க, அவங்க அப்போ உங்களுக்கு மேல சந்தேகம் வரல. விஜய் வராருன்னு உடனே உங்களுடைய இருப்புக்கு வந்து பிரச்சனையாகுங்க உடனே உடனே சந்தேகம் வருதான்ற கேள்வி வருது இல்ல?
இல்ல, நீங்க சொல்றது என்னன்னா சரியான கேள்வி. திமுக மேல ஏன் சந்தேகம் வரலன்னா, பிஜேபி அழிக்க நினைக்கிற கட்சிகள் 2, ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக.
சரி,
அது தொடர்ந்து அதுக்கான வேலைகளை செஞ்சுன்னு இருக்காங்க. திமுக மீது வந்து மிகப்பெரிய போர் தொடுத்துட்டே இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய காலச்சூழல்ல வந்து திமுகவை வந்து ஒழிக்க முடியாது, அழிக்க முடியாது என்ற நிலையில அதிமுகவை வந்து காலி செய்யற வேலையை தான் பிஜேபி பண்ணின்னு இருக்கு. எனவே அதிமுகவும் வந்து அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலையில எடப்பாடி கூட வந்து எப்படி எப்படியோ கர்ணம் போட்டு பார்த்தார் பிஜேபி எதிர்த்து வெளியே வரணும்னு. ஆனா அவங்க இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி, அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்களுக்கு இருக்கிற சிக்கல், மீண்டும் வந்து பிஜேபியோட போக வேண்டிய கட்டாய நெருக்கடியை வந்து பிஜேபி ஏற்படுத்தி அவங்களோட வச்சிருக்கு. ஆனா திமுகவை அது போல அவங்களால சாதாரணமா எல்லாருக்கும் கையாள முடியல.
இல்ல இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ஒரு நரேட்டிவா இருக்குங்கிறதா நீங்க என்னுடைய நான் சொல்ல
நடைமுறை தானே, நரேட்டிவ் இல்லையே. நடைமுறை வந்து போன நாடாளுமன்ற
ஏன்னா திமுக இல்ல திமுகவோட நிகழ்ச்சிகள்ல பாஜக சார்ந்த யாருமே வரலையா சமீபத்துல?
அது அரசியல் ரீதியா வரல, அரசு ரீதியா வராங்க. அது எங்கள் நாங்க கூட கூப்பிடுவோம், பிரச்சனை. நாங்க கூட எங்க தலைவர் கூட சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரா அங்க போறோம், அமித்ஷாவை பாக்குறோம், மோடியை பாக்குறோம், அதெல்லாம் எங்க பிரச்சனை இல்லையே.
இல்ல ராகுல் காந்தி வரலையே, உங்க நட்பு சக்தி ஆச்சு அவங்க வரலையே.
வரக்கூடிய சூழல் இருந்தா வருவாங்க, இல்ல வாய்ப்பு இல்லைன்னா வரல.
அந்த சூழலை உருவாக்குறது யாருன்னு தான் கேட்கிறேன் நான்.
எங்க இல்ல அழைச்சா இல்ல, அதுக்கு இல்ல, அரசு ரீதியா கூப்பிடுறத எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்படி ஒரு சூழலை உருவாக்குறது
ஆனா இவங்களுடைய நடைமுறை, இவங்களுடைய அரசியல் சந்தேகத்துக்கு உட்பட்டதா இருக்கு. ஆரம்ப கட்டத்திலிருந்தே நாங்க ஒருவேளை அவரை வந்து நட்பு ரீதியா ஒருவேளை காயின் பண்ணி அவரை வந்து இப்படிதான் சொல்லக்கூடாதுன்றதுனால ஒரு ஆரம்பத்திலிருந்தே ஒரு சந்தேகத்துல இருக்கக்கூடிய நபராக தான் அவர் இருக்கிறார். அதனாலதான் வந்து நாங்க வந்து வரும்போது தடுக்கக்கூடாதுன்றதுக்காக வரவேற்றோம். ரொம்ப அவங்க கொள்கை, அவர் வந்து கொள்கை எதிரி யாருன்னு சொன்னாரு, அரசியல் எதிரி, அதுவும் பிரச்சனை இல்லை, அதையும் நாங்க வந்து பாராட்டணும். ஒருவேளை திமுகவுக்கு எதிராக நீங்க அரசியல் செய்யணும்னு ஆசைப்பட்டா மக்கள் பணி செய்யுங்க, களப்பணி செய்யுங்க, மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களை ஏற்றுக்கொள்ளட்டும்னு நாங்க வந்து டிக்ளேர் பண்ணோம். அவங்க வந்து கொள்கை எதிரின்றது பிஜேபின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப சாதாரணமா கடந்து போற நிலைமை இருக்கிறதுனால சந்தேகப்பட்டோம். தொடர்ந்து நீங்க வந்து ஒருவேளை
இல்ல தமிழ்நாட்டுல அப்படி பாஜக எதிராக களமாடக்கூடிய தேவை தமிழ்நாட்டுல அப்படின்னு இருக்கு. நீ மத்தியில ஒரு பிரச்சனை இருக்கு, இந்திய அளவுல ஒரு பிரச்சனை தேர்தல் வரும்போது நம்ம அதை பேசுறோம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வலுவான ரெண்டு சக்திகள் யாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுக அதிமுக தான். அவங்க கூட்டணி இந்த கூட்டணி. இதுல எங்க பாஜகவை நீங்க மையப்படுத்தி நீங்க பண்ணக்கூடிய அரசியல் தான் இப்ப சந்தேகம் இருக்கு.
பாஜக வந்து தமிழ்நாட்டுல ரெண்டு சக்தியில ஒரு சக்தியா வர்றதுக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க. திமுகவை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அண்ணா திமுகவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல பாஜக வரணுன்ற அரசியல் இங்க நடந்துன்னு இருக்கு. பாஜக வந்த பிறகெல்லாம் நாங்க வந்து எதிர்க்கணுன்ற அவசியம் இல்லை. பாஜக வர துடிக்குது. அண்ணா திமுகவை ரெண்டா மூணா நாலா பிரிச்சாங்க. ஒரு அண்ணா திமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொது கட்சியை வந்து இப்ப சாதி கட்சியா மாத்திருக்காங்க. இப்ப அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறவர் கட்சி, கள்ளர் கட்சி, நீங்க வந்து கவுண்டர் கட்சி, இப்படி வந்து மாறி அண்ணா திமுகவை வந்து ஒரு அந்த ஜெயலலிதா அம்மையாரும் சரி, எம்ஜிஆரும் சரி, அந்த கட்சின்னு சொன்னா யாரும் சாதி கட்சின்னு சொன்னது கிடையாது.
இல்ல, இப்ப அரசியல் தமிழக மக்கள் அரசியல் ரீதியாக பண்படுத்தப்பட்டவர்கள், அரசியல் புரிதல் உள்ள மக்கள் சொல்றதும் நீங்க தான். பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் பயன்படுத்துறதும் நீங்க தான். அப்ப உங்க அரசியல் ஸ்டண்டா தான் நாங்க பார்ப்பாங்க.
விஷம் கலக்கிறது கலக்குதுன்னு சொல்றேன்னா பால் தான். தமிழ்நாட்டு மக்கள் பாலா தான் இருக்காங்க. அதுல விஷம் கலந்தா விஷம் கலக்குதுன்னு நாங்க தான் சொல்லி ஆகணும்.
இப்ப யார் புதுசா வந்தாலும் அவங்கள மேல பாஜக சாயத்துல அப்படியே தெளிக்க வேண்டிய தேவை இருக்கு அவங்களுக்கு.
இல்ல, யாரும் புதுசா நாங்க வந்தவங்க
கமலஹாசன் மேல நீங்க சொன்னீங்களே குற்றச்சாட்டு கடந்த காலத்துல, நீங்க உங்க கூட வந்துட்டாலும் அவர் புனிதமாயிட்டாரா?
இல்ல. கமலஹாசன் அப்படி இல்லை, இல்ல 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 அப்படியெல்லாம் கிடையாது.
அப்ப வாஷிங் மிஷின் வேலையை பாக்குறாங்கன்னு கேள்வி வருது இல்ல?
யார் வந்தாலும் அவங்கள வந்து சந்தேகமா பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க அரசியல் நடவடிக்கை தான் வந்து சந்தேகத்துக்குரிய இருக்குது. குறிப்பா இப்ப நான் தலைவரும் சொன்னாரு, நான் சொல்றது என்னன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணா ஹசாரே வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது விஜய் வந்து அந்த உண்ணாவிரதத்துல போய் கலந்துக்கிட்டாரு. இது எதை சந்தேகத்துக்கு உரிய ஆகுதுனாக்கா, காங்கிரஸ் கட்சியை வீழ்த்துவதற்கு பிஜேபி வந்து டெல்லியில வந்து ஒரு திட்டம் போட்டு நேரடியா வர முடியாத இடத்துல காங்கிரஸை வீழ்த்த முடியாது என்ற நிலையில, பிஜேபியும் வர முடியாது என்ற நிலையில அவங்க வந்து டெல்லியில புதுசா ஒரு இப்படி ஒரு டீம் அசோசியேட்டை பயன்படுத்தி கெஜ்ரிவால் என்ற ஒரு புதிய தலைவர், ஒரு ஊழலற்ற தலைவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தோட வந்தாங்க. ஆனா அந்த தலைவரை 10 வருஷம் கழிச்சு அதை ரீப்ளேஸ் பண்ணி பிஜேபி வந்துருச்சு. காங்கிரஸை வீழ்த்த முடியாது, டைலூட் பண்ணி கெஜ்ரிவாலை வர வச்சாங்க. இப்ப கெஜ்ரிவால் ஒரு சந்தேகத்துக்குரியவரா நிறைய நடைமுறையில் இருக்கு. ஏன்னா பிஜேபி கூட சொல்லாத ஒரு விஷயத்த ரூபா நோட்ல லட்சுமி படத்தை போடணும்னு சொன்னவர் தான் வந்து கெஜ்ரிவால். பின்னாடி தான் வந்து அது தெரிய வருது. அந்த நேரத்துல மக்களுக்கு வந்து பிஜேபியும் எதிர்க்கிற மாதிரி காங்கிரஸையும் எதிர்க்கிற மாதிரி கெஜ்ரிவாலை கொண்டு வந்தாங்க. அதே போல திமுகவையும் எதிர்க்கிற மாதிரி பிஜேபி எதிர்க்கிற மாதிரி ஒரு ஆளை கொண்டு வராங்க. ஏன் திமுகவையும் அண்ணா திமுகவையும் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆள் வரல. இப்ப திமுகவையும் எதிர்க்கிறாரு, பிஜேபி எதிர்க்கிறாரு. அப்ப அண்ணா திமுக இடத்துக்கு வந்து பிஜேபி வர முடியாது தற்சமயன்றதுனால அந்த இடத்துல வந்து நம்ம வந்து விஜய் அவருக்கு
இல்ல, இப்ப நான் கேட்கறேன், கடந்த காலத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திருமாவளவனும் திமுகவையும் காங்கிரஸ் எதிர்க்கவே இல்லையா?
எதிர்ப்போம், இப்போ எதிர்க்கிறோம்.
அப்ப நீங்க எதிர்த்தா அது ஒரு பார்வை, விஜய் எதிர்த்தா அது ஒரு பார்வைன்றது
இல்ல இல்ல நீங்க பிஜேபி ஆதரிப்பதற்காக எதிர்ப்பதும் பிஜேபி கொள்கைக்கு வலு சேர்ப்பதற்காக எதிர்ப்பதும் நாங்க கொள்கை ரீதியா அவங்களுடைய விமர்சனம் செய்வதும் பகை முரணம் தோழமை முரணம் ஒண்ணு இருக்கு. இன்னும் கேட்டா புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து காங்கிரஸை வந்து இந்த சமூகத்திற்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரின்னு வந்து அவர் வந்து காயின் பண்ணாரு. ஆனா அதுக்கு பிறகு அதே காங்கிரஸ் கட்சியில அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வந்து அரசியலமைப்பு சட்டத்தை முடிச்சு கொடுத்தாரு. இது வாய்ப்பை பயன்படுத்தி கரைஞ்சு போகாத ஒரு மிகப்பெரிய ஆளுமையா அவர் இருந்தார். அதே போலதான் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல காங்கிரஸ் தான் எங்களுடைய முதல் எதிரியா இருந்தது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸுக்கு மாற்றா பிஜேபி வரும்போது காங்கிரஸா பிஜேபியா அப்படின்னு வரும்போது எங்களை காங்கிரஸை எதிர்ப்பது வந்து இப்ப இன்றைய காலகட்டத்துக்கான ஒரு அணுகுமுறையா இருக்க முடியாது. பிஜேபி எதிர்ப்பது மட்டும்தான் ஒரு அம்பேத்கரிஸ்டா நாங்க செய்ய வேண்டிய கடமை. அதனால காங்கிரஸை விமர்சனம் செய்கிறோம், பிஜேபியை எதிர்க்கிறோம். இந்த நேரத்துல வந்து
அதே தானே விஜயும் கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ண பிறகு நீங்க எப்படி எதிர்க்க சொல்றீங்க?
எதிர்க்கலையே.
எப்படி எதிர்க்கல?
எதிர்க்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் கூட அவர் வந்து எதிர்க்கிறது வந்து நேரடியா எதிர்க்கலையே. ஒரு தொப்பி போட்டு வந்து கஞ்சி குடிச்சா வந்து அவர் எதிர்க்கிறான்னு அர்த்தமா? அவருடைய கொள்கைகளை எதிர்க்கிறது வந்து ஏதாவது ஒரு சின்ன பிஜேபி எதிர்த்து ஒரு குறைஞ்சபட்சம் ஏதாவது வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் அது போல ஏதாவது பண்றாரா? எதுவுமே இல்லையே. அவர் வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு கூட சரியான காரணம் சொல்லலை. இப்ப நாங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து திமுகவை எதிர்த்து கூட அந்த அரசை எதிர்த்து கூட நாங்க வந்து பண்றோம், அது அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனா நாங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய வலுவா எதிர்க்கக்கூடிய அவையில கூட அந்த நிலையில கூட வந்து விஜய் வந்து பண்ணல. திமுகவை வலுவா உண்மையான காரணத்துக்காக மக்களுக்காக அவர் எதிர்த்தா உண்மையா நாங்க பாராட்டுவோம்.
இல்ல, இப்ப நேற்று பேசின விஷயம் இல்ல, விசிகாவிலிருந்து விஜய் கட்சிக்கு செல்பவர் கொள்கையற்ற பதர்கள்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. உங்க அம்பேத்கரையும் காமராஜரையும் அதே போல பெரியாரையும் நீங்களாம் யாரையெல்லாம் தலைவராக ஏத்துக்கிட்டீங்களோ ஏத்துக்கிட்ட அப்படி நபர் தானே விஜயும். இப்ப அவங்களோட கொள்கை தானே அவர் ஃபாலோ பண்றாரு நம்ம எடுத்துக்கணும். இப்ப கொள்கை இல்லை கொள்கைன்னு சொல்வதன் மூலமாக அவங்களை சிறுமைப்படுத்த பாக்குறீங்களா?
இல்லைங்க, போட்டோ இல்ல, ஒரு போட்டோ வச்சதுக்காகவே கொள்கை உடையவன்னு சொல்ல முடியாது.
இப்ப பதர்கள் சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வரீங்க?
அது புகைப்படத்திற்கு அந்த மரியாதை கொடுக்கணும்னா இவர் கட்சிக்கு வந்து அதுக்கு உயிர் கொடுக்கணும். இவர் வந்து அது சாதாரணமா வந்து காமராஜர் நினைவு நாள் அன்னைக்கு அவருக்கு புகைப்படத்துக்கு வந்து மாலை கூட போடாதவர் போய் எப்படி வந்து கொள்கை தலைவனா அவர் ஏத்து வச்சிருப்பாரு? சும்மா ஒரு ஷோ காட்டுறதுக்கும் இப்ப இந்த போன 2ஆம் தேதி வந்து அவருக்கு வந்து காமராஜருக்கு வந்து அவர் மாலை அணிவிச்சாரா, வீர வணக்கம் செலுத்தினாரா? இல்ல. அவர் வந்து ஒரு அறியாமையில புரியாமையில தான் இருக்கிறாரு. அவர் இயக்குவது யாராவோ இருக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய சந்தேகமா இருக்கு.
இல்ல, இது மக்கள் முடிவு பண்ணட்டும், நீங்க ஏன் முத்திரை குத்துறீங்கன்னு கேக்குறேன்.
மக்கள் முடிவு பண்ணாங்க வந்து அவர் வந்து நிக்க வேணாம்னு சொல்லலையே, அவர் அம்பலப்படுத்த வேண்டியது எங்க கடமை.
இல்ல, இப்ப அவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவுடைய கைக்குள்ளே இருக்கிறாரோன்னு சந்தேகம் இருக்குல்ல, தேர்தலில் தெரிஞ்சிட போது இல்லை என்னன்ட்டு நீங்க அதுக்குள்ள ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, நாங்க பதட்டப்படல. அம்பலப்படுத்த வேண்டியது, நாட்டு நடப்பை தெரிவிக்க வேண்டியது, ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டியது களப்பணி செய்யக்கூடிய எங்களுக்கு ஒரு கடமை.
நீங்க எதிர்க்கிறீங்க, திமுக எதிர்க்குது, ஒட்டுமொத்த உங்க கூட்டணி கட்சியும் எதிர்க்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இயல்பாவே நீங்க எதிர்ப்பதன் மூலமா எங்க அவருக்கு ஐடியா இருக்கோ இல்லையோ நேரா என்டிஏ கூட போய் சேரலான்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது யாரு? நீங்க தானே.
இல்ல இல்ல இல்ல, அவர் என்டிஏ அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரு. என்டிஏவில் இருக்கக்கூடிய பிஜேபியே வந்து திமுக கூட்டணியை உடைக்கணும், திமுகவை அப்புறப்படுத்தணும். சீமான் அவர்களுக்கு வந்து திமுக கூட்டணி திமுகவை ஒழிக்கணும்.
இதுதான் நரேட்டிவ் நான் சொல்றேன். இப்ப நீங்க சொல்றதுதான் நரேட்டிவ்.
இல்ல, அவங்க பண்றாங்க.
திமுகவை உடைக்கணும், திமுக எதிர்க்கணும்னா திமுக அப்படி என்ன, திமுக எதிர்த்தாலே பிஜேபி அப்போ
திமுகவை எதிர்க்கிற புள்ளியில எல்லாரும் ஒரே புள்ளியில நிக்க வைக்கிறாங்க.
எதிர்த்தான் செய்வாங்க. சீமானா கூட திமுக எதிர்தான் செய்யறாரு.
இல்ல, அந்த புள்ளியில இணையும் போது திமுக உண்மையாவே எதிர்க்கணும், மக்கள் பிரச்சனை எடுக்கணும். அந்த பிரச்சனை என்ன எடுத்திருக்காங்க? குறைஞ்சபட்சம் அவர் சீமான் எடுக்கிற பிரச்சனையாவது இவர் எடுக்கிறாரா? தன்னை தனித்துவமா காட்டிக்கொள்வதற்காக சீமானாவது எடுத்துக்கிறாரு. இவர் வந்து அதிமுகவை விட மோசமா இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. அதிமுக கூட அவங்க வந்து இருக்கிற நெருக்கடி, வழக்கு நெருக்கடி எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. கட்சியை காப்பாத்திக்கணும், தலைமையை காப்பாத்திக்கணும்.
இவர் எங்க சப்போர்ட் பண்ணாரு பிஜேபி?
எந்த வகையில சப்போர்ட் பண்ணாரு?
பிஜேபியோடு துணை போற அளவுக்கு தான் இவருடைய நடவடிக்கையே இருக்கு.
எங்க போனாரு? என்ன செஞ்சாரு?
இதுதான் சொல்றேனே, அவர் கெஜ்ரிவால் மாதிரி, தமிழ்நாட்டோட கெஜ்ரிவால் மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்து இவர் அரசியல் பண்ணுகிறார்.
இல்ல இப்ப இல்லாத ஒரு விஷயத்த அரசு மேல பழி சுமத்தி அதை ஒரு பிரச்சாரம் பண்றாருன்னா நீங்க சொல்ற விஷயம் நியாயமா இருக்கு. கஸ்டடியில் எடுத்து இந்த ஆட்சியில நடக்கவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? எதை எதிர்த்து அவர் பேசுறாரு?
எல்லாமே நடந்தாலும் அது நடக்கிறதுக்கு எதிராக நாங்க இருக்கிறோம். இப்ப இவர் வந்து அஜித்குமார் படுகொலைக்கு வந்து நேரடியா போனவர் வந்து கவின் கொள்கை கொலைக்கு வந்து போல, அதுல ஒரு பெரிய இது இருக்கு.
அவங்க நிர்வாகிகள் போதான் செஞ்சாங்க, அவங்க நிர்வாகிகள் அங்க போதான் செஞ்சாங்க, அவங்க பேசிட்டு தான் இருந்தாங்க.
போனாலும் இவர் நேரடியா போனார்ல.
அப்ப திருமாவளவன் அப்ப எல்லா பிரச்சனையும் திருமாவளவன் நேரில் போய் நிக்கிறாருன்னு சொல்லலாமா?
இல்லைங்க, 99.9% நாங்க போறோம். போகாத பிரச்சனையா இருந்தா சொல்லுங்க, நாங்க போறோம்.
ஒரு சாதாரண கோர்ட்டுக்கு வெளியே நடந்த பிரச்சனை கூட திரும்ப இறங்கி வந்தாரா பிரச்சனை முடிஞ்சு எல்லா பத்திரிகைகளும் அதை தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, ஒரு கட்சி தலைவர் வந்து இது பாருங்க, பாதுகாப்பற்ற சூழல்.
அதை வந்து நீங்க ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் மக்களுக்கு தொண்டாற்றுவதுதான் கட்சி தலைவருடைய பணியே. ஒரு பிரச்சனை
ஏங்க, ஒரு ஆள் திடீர்னு ஒருத்தர் வரான், திடீர்னு குறுக்க வரான், வண்டி மோதல நிக்கிறான், முறைக்கிறான், அவன் யாரு எதுக்கு வரான், சுத்தி வேற ஏதாவது நடக்குதா? ஒரு தலைவர் வந்து திடீர்னு வந்து இறங்கி வந்து என்ன பண்ணலாம் கேட்க முடியாது. அது காருக்குள்ள இருந்து வந்து ஏதோ பிரச்சனை, காவல்துறை போலீஸ் ஓடி வருது. முதல்ல அவரு வண்டி நிறுத்தின ஒரே செகண்ட்ல காவல்துறை வந்துருச்சு. இல்ல அப்ப கூட்டம் வந்து நடத்த இடத்துல பல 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 வந்து நின்றாங்க. இது யாராவது பிரச்சனையா, என்ன திடீர்னு பிரச்சனையாவது? அப்ப எல்லாருக்குமே பதட்டமாகக்கூடிய அளவுக்கு இவனுடைய வண்டி நிறுத்திட்டு ஸ்டாண்டை போட்டு வந்து நிக்கிற அளவுக்கு அவன் என்ன பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க? வண்டி நீ இடிக்கவே இல்லை. நீங்க அந்த கேமராவில பார்த்தா எங்க தலைவர் சொல்றாரு, அங்க எந்த கேமராவா இருக்கட்டும் இடிச்சுதான் ஒரு சின்ன சிராய்ப்பு இருக்கான்னு மட்டும் நீங்க வந்து பாருங்க. எந்த சிராய்ப்புமே இல்லை. அவன் தனியா வரான், முன்னாடி வந்து அவன் கையை காட்டுறான், போ போ, ஏதோ வந்து முன்னாடி இருந்து போட்டோ எடுக்க சொல்றான். அப்ப திட்டமிட்டு அவன் ஏதோ பண்ணிருக்கான். எதுக்கு வந்தான், ஏன் வந்தான், ஏன் வண்டியை நிறுத்தினா, ஏன் முறைச்சான்றது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
முறைச்சா அதெல்லாம் நாலு தட்டு தட்ட சொன்னேன்னு சொல்றது ஒரு தலைவருக்கு அழகாது.
தலைவருக்கு அழகு இல்லை. முறைச்சா அப்படின்னா எதுக்கு முறைச்சான்? ஒரு சாதாரணமா பேசுற பேச்சு தான் அது. திடீர்னு வந்து முறைச்ச இப்ப மற்றவங்க மற்ற தலைவர்கள் எல்லாம் இது போல நிக்க முடியுமா அவன்? இது வந்து வந்து ஒரு சாதாரணமா
திருமாவளவனை நீ மற்ற தலைவர் ஒப்பிட்டு பேசுறது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா அவர் பண்பட்ட தலைவராக நான் பார்த்துட்டு இருக்கேன். திருமாவளவன் அப்படி சொல்றாரு, முறைச்சா நான் தட்டு தட்டினேன், அதுவும் இன்னும் அடி பெருசா கூட அடிக்கல, நான் தட்டு தட்டினாங்க, நான் தட்டு தட்டினாங்க.
ஏங்க அவரு அடிக்க சொல்லலைங்க, அவன் முறைச்சா நாலு தட்டு தட்டிட்டாங்க.
அது திரும்ப வெளியே வந்து ஒரு வாரம் சொல்லியிருக்கலாமே தான் நீங்க எல்லாரும் கேட்கறாங்க.
இல்லைங்க, வெளியே வந்து சொல்ல முடியாது. எல்லாருமே இப்ப இருக்கிற போலியா அப்படியே வந்து அப்படியே ஒரு வக்கீலுக்கு அப்படியே வக்காலத்து வாங்கக்கூடிய எத்தனையோ வக்கீல் வந்திருக்காங்கல்ல, சாதி போர்வையில மத போர்வையில வந்தாங்கல்ல. அங்க உண்மையாவே ஒரு வக்கீலு, ஒரு நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி மேல ஒருத்தன் செருப்பு தூக்கி அடிச்சான். அதுக்கு வெளியே வராத வக்கீல்கள்லாம் இன்னைக்கு ஒரு சாதாரணமா அவன் வக்கீலே இல்லை. அவன் வந்து அவன் மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவன் வக்கீலாவே இல்லாத ஒருத்தன் திமிர்த்தனமா வந்து நின்று முறைச்சிட்டு எந்த சம்பவமும் நடக்காத போது பண்றான். அவனுக்கு வக்காலத்து வாங்க வராங்க. இவர் வந்து என்ன சொன்னாரு? இவர் அடிக்க சொன்னாரு.
அவங்க வந்து சாதாரணமா சொல்லும் போது அவன் முறைச்சா 4 தட்டு தட்டி இருக்காங்கன்னாரு, நடந்த சம்பவத்தை சொன்னாரு. இவர் அடிக்க சொல்லல, இது வந்து அதுக்காக வன்முறையை தூண்டல. அவன் முறைச்சதுக்கு 4 தட்டு தட்டிட்டாங்க, அது வந்து நாம வந்து நடவடிக்கை எடுக்கணும். யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கணும். அவன் எந்த நோக்கத்துக்காக வந்தான், அவனுக்கு ஏதாவது வந்து தனிப்பட்ட திட்டங்கள் இருந்து வந்துதா? அவன் முறைச்சதுமே வீடியோ உடனே 5 நிமிஷத்துல வந்து பாலிமர் டிவிக்கு போகுது. ஒரு 10 அரை மணி நேரத்துல வந்து நம்ம அண்ணாமலை வந்து ட்வீட் பண்றாரு. இதுக்கெல்லாம் சதி திட்டம் இருக்கா அப்படின்ற கேள்வி கேட்கறதுக்காக தான் இந்த பதில் சொல்றாரு.
இல்ல இப்ப திருமா அப்படி பேசுனதுல இருந்து இப்ப மதுரையில வந்து ஒரு கூட்டம் நடந்திருக்கு, விசிகா கூட்டம் நடந்திருக்கு. சிறுத்தை கணினி அப்படிங்கிறவர் பேசியிருக்கிறாரு, மக்கள் சுதந்திரமாக தீபாவளி கொண்டாடணும்னா எங்க தலைவர் சுதந்திரமா இருக்கணும், அதே மாதிரி எங்க அண்ணனுக்கு Z+ பாதுகாப்பு கிடையாதுங்கிற மாதிரி அளவுக்கு பேசுறாங்க. இப்ப நீ திருமா பேசுனதுடைய பேச்சு எங்க வந்து எதிரொலிக்குதுன்னு பாருங்க. இப்ப பதற்றத்தை ஏற்படுத்துறது யார் இப்போ?
ஏங்க பதட்டம் இல்லைங்க, எங்க தலைவர் சுதந்திரமா இருக்கணும்.
ஏன் பிரதமரும் அண்ணாமலைக்கு மிரட்டல் விடுற அளவுக்கு அவர் பேசுற வீடியோல அஃபென்ஸுங்க அது.
இல்லைங்க, அது அப்பன்ஸ் எல்லாம் இல்ல. நீங்க வந்து எங்க தலைவர் சுதந்திரமா இருக்கணும், எங்க தலைவருக்கு நெருக்கடி கொடுத்தீங்கன்னா நீங்க மட்டும் சுதந்திரமா இருக்க முடியுமான்ற ஒரு கேள்வி அது வந்து
Z+ பாதுகாப்பு வந்து யார் கொடுக்குறது? நீங்க அப்ளை பண்ண உங்களுக்கு கொடுக்க போறாங்க. மத்திய அரசாச்சும் உங்க பிரச்சனை இல்லை.
இப்ப நாங்க என்ன
அதை கொண்டு வந்து இல்ல அவர் சொல்றாரு, கொண்டு வந்து மக்கள்கிட்ட சொல்லும் போது என்ன சாதிக்க சொல்றீங்க?
இல்லைங்க, நாங்க 150 படத்துல திரைப்படத்துல நடிக்கல, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணல. பிஜேபிக்கு நாங்க சப்போர்ட் பண்றதா இருந்தா இசட் என்ன, A to Z வரைக்கும் என்னென்ன பாதுகாப்பு இருக்கோ அதை வந்து இறக்கிடுவாங்க.
அதாவது உங்களுக்கு எதிராக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, உங்க கூட்டணிக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மேல பாஜக சாயம் பூசி பாஜகவோட இருக்கிறாங்க, பாஜக சப்போர்ட் பண்றாங்க, இதெல்லாம் இது எடுபடுமா மக்கள்கிட்ட? இப்ப எடுபடுதுன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள்கிட்ட எடுபடுறதுக்காக இல்லை, எங்க அந்த தம்பி பேசுனது வந்து வன்முறை தோன்றது இல்லை. எங்க தலைவர் சுதந்திரமாக இருக்கணும், நாங்க எங்க வேலையை பார்க்கிறோம், எங்களுடைய கட்சி பணியை பார்த்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு குறுக்கு வந்து இது போலலாம் நீங்க பண்றீங்களே நியாயமா? இதை கேள்வி வந்து கேட்டா அதுவா தப்பு? அடிக்கிறது நாங்க தலைவர் வந்து
இல்ல, யாரும் தீபாவளி கொண்டாடணும்னா நாங்க எங்களுக்கு தலைவருக்கு பாதுகாப்பா இருக்கணும் பேசுறாருன்னா இது த்ரெட் மாதிரி தானே இருக்கு. நீங்க இல்லைன்னா எங்க தலைவர் பாதுகாப்புனா யாருமே இது பண்ண முடியாதுன்ற மாதிரி.
எங்க பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றதுங்க. அது நீங்க பாதுகாப்பா இல்லைன்னா அப்படின்னா அது வேற மாதிரி வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மாத்தம் தானே. அது நாங்க சொல்லணும்ன்றது இல்லையே. பொதுமக்கள் வந்து எதிர்க்கலாம், திட்டலாம். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த ஊடக பத்திரிகையாளர்கள் கூட நிறைய பேர் வந்து இதை எதிர்த்து அவன் நாடகமா வந்து நடிச்சிருக்கிறான், அவர் திருமாவுக்கு வந்து சரி ஏதாவது கொலை முயற்சி கூட இருக்குன்ற மாதிரி அவங்க சந்தேகம். அப்ப அந்த அளவுக்கு நடக்குது இல்லை நாட்டுல.
அப்போ உங்க தலைவரை முறைச்சாலே நீங்க அடிக்கக்கூடிய அளவுக்கு தான் நாட்டுல ரெடி பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாமா? தான்
முறைச்சாலாம் இல்லை, நீங்க வந்து அது வந்து ஒரு எதிர்வினை. அது வந்து நீங்க வந்து அடிச்சா திருப்பி அடின்றது வந்து ஒரு எதிர்வினை, அது வந்து விடுதலைக்கான முழக்கம். அப்ப அடிக்கிறவன கேட்க மாட்டீங்க, திருப்பி அடிக்கிறவன கேட்பீங்க. முறைக்கிறவன கேட்க மாட்டீங்க, முறைச்சா எதிர்க்கிறவன கேட்பீங்க.
ஒரு வழக்கு கொடுத்திருந்தா அது என்ன பிரச்சனை போச்சு அவங்க விசாரிச்சு சொல்லியிருப்பாங்க. நீங்க கையை வச்சதுக்கு அப்புறம் தான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுது.
என்னங்க இது? ஏங்க இது வந்து ஏங்க, இது வந்து எமோஷனலா ஒரு தன்னை சுத்தி ஒரு 100 பேர் இருக்கும்போது, ஒரு எமோஷனலான ஒரு கூட்டம் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து முறைச்சா அந்த இடத்துல பக்குவப்பட்டு எல்லாருமே தலைவர் மாதிரி ரியாக்ட் பண்ண முடியாது.
சிம்பிளா 5 முடிய வேண்டிய வேலையை நீங்க கொஞ்சம் நிமிஷத்துல முடிச்சிருக்கீங்க.
அந்த இடத்துல ரெண்டு மூணு நிமிஷம் அவ்வளவுதான். அந்த 2-3 நிமிஷத்துல வந்து போலீஸ் வந்தாங்க, மடக்குனாங்க, அப்படியே வந்து பார் கவுன்சிலுக்குள்ள நேரா வந்து உள்ள கொண்டு போயிட்டாங்க, முடிஞ்சிச்சு பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து அவர் மேல சந்தேகம் இருக்கு, அவர் யாரு என்னன்னு நாங்க தான் விசாரிக்க சொல்றோம்.
உடனே பாலிமர் நியூஸை வந்து நீங்க கேள்வி உட்படுத்துறீங்க, அவங்க பாத்தீங்களா பாஜக ஆதரவா செயல்படுறாங்க, ஊடகத்தை கேள்வி உட்படுத்துறீங்க.
அது உண்மைதானுங்க. நாங்க என்ன உட்படுத்துறது, தொடர்ந்து பண்றாங்க.
அது விடுதலை சிறுத்தைகள் செய்திகளை மட்டுமே போட்டு இருக்க முடியுமா?
விடுதலை சிறுத்தைகள் செய்தியை வந்து 25 வருஷமா யாரும் போடல. ஆனா எல்லா பத்திரிகையும் நான் குற்றச்சாட்டு சொல்லல, எங்களை வந்து நீங்க போட மாட்டீங்களா, நாங்க மெயின் ஸ்ட்ரீம்ல பண்ணலையான்னு வந்து கேட்டு இன்னைக்கு நான் வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து கூப்பிட்டு போடுற அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறோம். அதுக்காக 25 வருஷம் எந்த பத்திரிகையுமே போடுறது கிடையாது. அது பெரிய இப்ப முக்கியமான எங்களை ஆதரிக்கிற பத்திரிகை கூட அது எந்த பத்திரிகைமா இருந்தாலும் போட மாட்டாங்க. இப்போ எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய பணியும் மக்களுடைய எழுச்சியும் இருப்பதால எங்களை கவனத்துக்கு வரோம். மிச்சப்படி வந்து 25 வருஷம் அதுக்காக வந்து எல்லாரும் நாங்க எதிர்த்துமா? எந்த பத்திரிகை நான் எதிர்க்கல, எங்களை போடாத பத்திரிகை பத்தி நாங்க எதிர்க்கல.
இல்ல இப்ப இந்த மேட்டர்ல இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். சிபிஐ அந்த வழக்கு மாத்தினதுனாலதான் இன்னைக்கு இந்த கடுமை விஜய் எதிர்க்கிறாங்க எல்லாருமேன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா சிபிஐ வழக்கு அந்த மாத்தணும்னு சொன்னது விஜய் அவர்களோ விஜய் தரப்புல யாருமே சொல்லல. அங்க இருந்த பாஜக நிர்வாகி ஒருத்தர், இன்னும் ரெண்டு பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர்லாம் சொன்னாங்க. அதை எடுத்துட்டு வந்து என்னமோ தவெக தான் சொன்னாங்கன்ற மாதிரி பாஜக அடி பணிஞ்சிட்டாங்க, அடிமை ஆயிட்டாங்கன்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க விடுதலை சிறுத்தைகள் உட்பட அப்படின்றாங்க.
இல்லைங்க. இப்ப பாஜகவுக்கு வந்து தவெக அடிமையா இருக்க போதா இல்லையான்றது வந்து எங்க பிரச்சனை கிடையாது. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு வந்திருக்கிறாரு. பாஜகவோட போனா அவர் கடைசி தொண்டனா கூட அவர் இருந்தாலும் சரி, முதலமைச்சர் ஆகணும்னு விருப்பப்பட்டாலும் அவங்க கொள்கை முடிவு, அவங்களுடைய விருப்பம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது வந்து உண்மையாவே அரசியலுக்கு வந்து உண்மையாவே கொள்கை அடிப்படையில் அவர் வந்து கட்சி பணி செஞ்சா, மக்கள் பணி செஞ்சா முதல்வர் வர்றதுக்கோ இல்ல எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கோ இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கோ அவருடைய பணி அது. அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்ல வெறுமனுமே பாஜகவோட அஜெண்டாவில வந்து வேலை செஞ்சா அது ஒரு கால் ஷீட். கால் ஷீட்டுக்கு வந்து அவர் வந்து வேலை செஞ்சாலும் சரி, களப்பணிக்கு வேலை செஞ்சாலும் சரி, அது அவர் முடிவு பண்ண வேண்டியது, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் வந்து சிபிஐக்கு மாத்திட்டோம், அவர் தானே பேசினாரு. சிபிஐன்றது வந்து ஆதவ அர்ஜுனா கூட வந்து 5 வருஷத்துக்கு தள்ளி போறதுக்குன்னாரு, திடீர்னு வந்து சிபிஐ வேணுன்றாரு. அது தேவையை பொறுத்து சூழலை பொறுத்து அது கேட்கலாம், அது கூட நாங்கள் விமர்சனம் பண்ணல. அதனால வந்து அவர் கால் ஷீட்டுக்கு வந்து முதல்வர் ஆகிறதுக்கு சொல்லியிருக்காரா இல்ல களப்பணிக்கு வந்திருக்காருன்னு அவர் தான் முடிவு பண்ணணும்.
விஜய் வந்த பிறகு விசிகா மட்டும் இல்லாம எல்லா கட்சியில இருக்கக்கூடிய கணிசமான இளைஞர்களை பிரிச்செடுத்து தாவேக்கால சேர்ந்துகிட்டு இருக்காங்கன்ற ஒரு அந்த வெறுப்புலதான் இவ்வளவு விமர்சனம் பண்றீங்கன்னு எடுத்துக்கலாமா அதை?
இல்லைங்க, இப்பவும் சொல்றேங்க, எப்பவும் சொல்றேங்க. அதாவது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கொள்கை ரீதியா ஒரு அம்பேத்கரியத்தை, பெரியாரியத்தை, மார்க்சியத்தை ஏற்றுக்கொண்டவங்க மட்டும்தான் எங்களுக்கு வேணும்.
அது இல்லாம சும்மா உதிரியா இருக்கிறவன் என் கூட இருந்தா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு அந்த கட்சிக்கு போனா நாங்க விஜய்க்கே நன்றி சொல்லுவோம், இந்த உதிரிகளுக்கும் நன்றி சொல்லுவோம். ஏன்னா எங்க கூட இல்லாம உதிரியா இருக்கிறவன் என் கூட எதுக்கு, எங்க கூட ஏன் இருக்கணும், அவசியமே இல்லை. எங்க தலைவரும் முகம் சுளிச்சு நீ வெளியே போன்னு சொல்ல மாட்டாரு. அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அது விஜய்ன்ற ஒரு ஜல்லடை வந்து எடுத்துட்டு போச்சுன்னா எடுத்துட்டு போட்டுமே, எங்களுக்கு என்ன இருக்கு? அதனால வந்து உதிரிகளை அது போல உதிரிகள் யாரும் எங்க கிட்ட இல்லை. 100க்கு 99.99999 எத்தனை ஒன்பது போட்டாலும் சரி, அத்தனை ஒன்பதும் எங்க கிட்ட வந்து கொள்கை ரீதியா தான் இருக்காங்க. அதுல மறைமுகமா இது போல சபல புத்தி இருக்கிறவங்க எங்களுக்கு தெரியாம அவங்களுக்கே தெரியாம எங்களோட இருந்தா அவங்க எங்களுக்கு தேவையில்லை. தங்கத்தை கூட அதிகபட்சம் நகையில வந்து 916 வாங்க, 100 பார்ட்டிகல்ஸ்க்கு 100 பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்காது, நகை செய்ய முடியாது. அது போல எங்க கட்சியில 916 மட்டும் எங்களுக்கு போதும், மீதி இருக்கிற யாருமே எங்களுக்கு வேண்டான்றது வந்து எங்களுடைய கொள்கை நிலைப்பாடா இருக்கு. அவங்க போறவங்களுக்காகலாம் நாங்க வந்து தலைவரே சொல்லிட்டாரு, போனவங்க பிஜேபி கிட்ட போனவங்க திரும்பி வந்தா நாங்க சேர்த்துக்கவே மாட்டோம்னு வந்து டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் நாங்க இருக்கிறோம். அதனால போறவங்களுக்காக நாங்க வந்து சளிப்படையில, நாங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து வெறுப்படையில.
அப்ப விஜயுடைய வருகையினால உங்க அரசியல் கட்சிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை, சுமூகமா தான் இருக்குது.
விஜய் இல்லைங்க, இன்னும் எத்தனை அரசியல் கட்சி வந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை வீழ்த்துவதற்கு, விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒருத்தன் வந்தாதான் முடியும். நாங்க பேசுற சாதி ஒழிப்பு அரசியலை யாராவது பேசினா அப்போ எங்களுக்கு வந்து போட்டியா வரலாம். நாங்க தமிழ் தேசியத்தை நாங்க பேசுற மாதிரி பேசினா வரலாம். சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியம் ரெண்டுத்தையும் கலந்து பேசினா அவன் எங்களுக்கு போட்டியா வரலாம். 100 விஜய் இல்ல, 1000 விஜய் இல்ல, எத்தனை ஆயிரம் விஜய் வந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் இன்ற அந்த கொள்கை ரீதியான அந்த களத்துல எங்களுக்கு போட்டியே இல்லைங்க. எங்க களத்துல நாங்க மட்டுமே வேலை செய்யறோம், மற்றும் யாருமே வரலன்றதுதான் இங்க பிரச்சனையே. தமிழ்நாட்டாக இருக்கட்டும் அல்லது இந்திய அளவில் இருக்கட்டும், சாதி ஒழிப்பு அரசியலை பேசக்கூடிய எந்த கட்சியுமே இல்லை. அது இணக்கமா இருக்காங்க. என்னுடைய தோழமை கட்சிகளா இருந்தாலும் சாதி ஒழிப்பை முன்னிலைப்படுத்தி யாரும் அரசியல் கட்சி பண்ணல. அவங்க வந்து தமிழ், திராவிடம் இது போல கூட அரசியல் பண்றாங்க. அது போல விஜய் வந்து அது போலலாம் இல்லை.
இல்ல, சாதியை முன்னிலைப்படுத்தி நாங்க எதுவுமே பண்ணலன்னு சொன்னா ஜிடி நாயுடு மேம்பாலத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஏன் திரும்ப பேசினாரு ஜிடி நாயுடு?
எது ஜிடி நாயுடு வந்து ஒரு நாயுடு சங்கத்தோட தலைவர் இல்லைங்க. அந்த நோக்கம் வந்து நாங்க தான் சாதி பேரை நீக்க சொல்லி நாங்க சொல்லியிருக்கிறோம். ஜிடி நாயுடுன்றதை வந்து அது மக்களுக்கு வந்து புதுசா நம்ம வந்து பேரெல்லாம் தெரியும். 2K கிட்ஸுக்கு பிறகு வந்து ஜிடி நாயுடு தெரியாதவங்களுக்கு வந்து சொல்றோமே,
இல்ல, நீங்க 2K kids நீங்க சொல்லலாம்ல, ஜிடி கோபாலசாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமே.
சொல்றோம் இல்ல, அது வந்து அப்படிதான் வைக்கணும்ன்றது வந்து நம்ம சொல்றோம். இப்ப சொல்லாமலாம் இல்ல. இப்ப நாங்க வந்து எங்க பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் வந்து அதை இது போல ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. இது போல வந்து பெரியாரையும் ஜிடி நாயுடையும் வச்சு இப்ப பெரியார் கூட இப்படிதான் இருந்தாங்க, நாயக்கர்னு சொல்லுவாங்க, அதை பெரியார்னு சொல்லக்கூடிய வந்து அதே போல வந்து ஜிடி ரோடுன்னு போட்டா ஜிடி மேம்பாலம்னு போட்டா அதெல்லாம் வரும். நீங்க வந்து நெட்ல தட்டினா வரக்கூடிய அளவுக்கு இப்ப வந்து விஞ்ஞானம் வளர்ந்துட்ட பிறகு ஜிடி நாயுடுன்னு போட்டாதான் அவருக்கு பெருமை கிடையாது. அந்த காலகட்டத்துல அப்படி அறியப்பட்டவர். அதனால வந்து அதே காலத்துல வந்து இப்ப அறிய பண்ணணும்னு கிடையாது. அதனால அது பிரச்சனை இல்லை. நாங்க அதுக்கு வந்து நாங்க துணை போய் ஜிடி நாயுடு தான் வைக்கணுன்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பேரை மாத்துறதுனால அவங்களுடைய அர்ப்பணிப்போ அவங்களுடைய கண்டுபிடிப்போ அவங்க விஞ்ஞான தன்மையோ மாறாது. எனவே அதுக்கு நாங்க வந்து துணை போக மாட்டோம். எனவே நாங்க அதுக்கு சரியா தான் இருக்கிறோம்.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடைக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி.